Praise the Lord, hallelujah. சீயோன் குளிர்கால வேதாகம வாய் ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். பெத்லகேமை நோக்கி என்று சொல்லப்படிதான் இந்த குளிர்கால வேதாகம ஆய்விலே பெத்லகேமின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படியாய் பெத்லகேமில் நிகழ்ந்த நிகழ்வுகளை நாம் தியானிக்கும்படியாக சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இந்த பதினைந்து நாட்களிலும் பெத்லகேமில் சுற்றி நடந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நாம் ஆராயப் போகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இந்த இரண்டாவது நாளிலும் ஆட்டுக்குட்டி என்ற தலைப்பிலே யாக்கோபின் மனைவியாகிய ராகேல், அந்த பெயருக்கு ஆட்டுக்குட்டி என்று எபிரேயிலே எபிரேய மொழியிலே பொருள்படும் என்று சொல்கிறார்கள். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக கிறிஸ்துவானவர் பெத்லகேமுக்கு கடந்து வந்தார். பெத்லகேமிலே அவர் பிறந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டான அந்த பிறப்பின் காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். பெத்லகேம் அப்ப ஆதியாகமம் முப்பத்தைந்து அதிகாரத்திலே முதல் முறையாக பதினாறாவது வசனத்திலே யாக்கோபு தன் பெத்லகேம் விட்டு புறப்படும் பொழுது பிரப அங்கே பிரசவ காலத்திலே ராகேல் பெஞ்சமினை பெற்றெடுத்த பொழுது அந்த கடும் வேதனை உண்டாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், அந்த வேதனையில் அவர் மரித்து போனாள். அந்த மரித்து போன யாக் ராகேலை யாக்கோபு அங்கே எப்ராத்தா அங்கே ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணினார். அங்கே ஒரு தூண் அது எழுப்பி நினைவு தூணாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த ராகேலுடைய கல்லறையை இந்த நாட்களில் நாம் பார்க்கிறோம். அந்த கல்லறையின் இன்றைக்கும் அது இருக்கிறது. அங்கே புதுமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அவங்க எப்ராத்தா கொஞ்சம் தூரம் இருக்கும் பொழுது அவர் மரித்து போனார். இப்போ நான் மரித்து அடக்கம் பண்ணினேன் என்று சொல்லி யாக்கோபு சொல்வதை நான் பார்க்க முடியும். இஸ்ரவேல் பிரயாணம் பண்ணி பின்பு ஏதேன் தோட்டத்திலே கோபுரத்துக்கு அப்புறம் கூடாரம் போட்டான். ஏதேன் கோபுரம் அது மந்தையின் துருக்கம் என்று பொருள்படுகிறது. எபிரேய மொழியிலே ஏதேர் சொன்னால் மந்தையின் துருக்கம். ஆமாம், மந்தையிலே காணப்படுகின்ற ஆடுகள் குட்டி போடும்பொழுது அந்த அந்த அடியில் உள்ள ஒரு குகையிலே வந்து வைப்பார்கள். முதல் குட்டியை, தலையீற்றான குட்டியை கொண்டு வைப்பார்கள். அந்த குட்டி எருசலேமுக்கு பஸ்கா பலியாக கொண்டு செல்லப்படும். அதே குடிசையில் தான் கிறிஸ்துவானவன் பிறந்து அந்த கிறிஸ்துவானவன் அந்த இடத்துல பிறந்து அந்த இடத்துல வைக்கப்படுவதை மீகா நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே தீர்க்கதரிசனமாக சொல்லியிருக்கிறார். மந்தையின் துருக்கமே சியோன் குமாரத்தின் முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும், ராஜரீக எருசலேம் குமாரத்தில் கடந்து வரும். ஆம், ஆளுகை சீரவான கிறிஸ்துவானவர் அங்கே வந்து ஒரு சிறு ஆட்டுக்குட்டியைப் போல பிற பிறந்து முன்னணியிலே கட்டி வைக்கப்பட்டு துணிகளால் சுற்றப்படுவார். ஆட்டுக்குட்டி துணிகளால் சுற்றப்பட்டு எப்படி எருசலேம் கொண்டு செல்லப்படுதோ அப்படியே இங்கே கிறிஸ்துவானவரும் துணிகளால் சுற்றப்பட்டு அந்த பொன் முன்னணியில் வைக்கப்பட்டிருந்தார். அவர் ஊழியங்கள் நிறைவேற்றி முடித்த பிறகு பஸ்கா அங்கே அவர்தாமே சிலுவையில் அறையப்படும்படியாக எருசலேமுக்கு போனதை குறித்து பார்க்கிறோம். நமது நம்முடைய பஸ்காவாய் கிறிஸ்து என்று அப்போஸ்தலர் எழுதுகிறார். அப்போஸ்தலர் பவுல் எழுதும் பொழுது நம்முடைய கத் பஸ்காவாய் கிறிஸ்துவான நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அந்த மகிமை உண்டாவர். இந்த பலியிடப்பட்டிருக்கிற ஆட்டுக்குட்டியாக கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே அவர் தாமே தோன்றினார். உலகத் தோற்றத்துக்கு முன்பதாகவே குறிக்கப்பட்டிருந்தார். அவர் மாசற்ற ஆட்டுக்குட்டி, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாக கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்களே என்று சொல்லி பேதுரு தன் நிருபத்திலே குறிப்பிட்டு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் முப்பதாம் வசனங்கள் வாசிக்கும் பொழுது இதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் அந்த மகிமை வெளிப்படுத்தின விசேஷத்தில் கூட ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை படிக்கும்போது அடிக்கப்பட்ட வண்ணமாக இருக்கிற ஆட்டுக்குட்டியை யோவான் தரிசனத்திலே கண்டார். நான்கு ஜீவன்களுக்கும் சிங்காசனத்துக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே அந்த ஆட்டுக்குட்டி நின்றது. ஆம், இந்த ஆசீர்வாதம் நாம பெற்றுக்கொள்வோம். உன்னதமான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. அந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.
இரட்சகர் இயேசு இரட்சிப்பை தந்தாரே. இன்றே இரட்சணிய நாள், இதிலே களி கூறுவோம். எப்பிராத்தாவிலே எழுகின்ற செய்தி வானத்தின் வெளிகளில் கண்டோம். இஸ்ரவேலை ஆளும் ராஜா இங்கே இருந்து புறப்படுவார். இரட்சகர் இயேசு இரட்சிப்பை தந்தாரே. இன்றே இரட்சணிய நாள், இதிலே களி கூறுவலோ. தாவீதின் ஊரின் தேவகுமாரன் அவர் அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, சமாதான பிரபுவே, நித்திய பிதா. இரட்சகர் இயேசு இரட்சிப்பை தந்தாரே. இன்றே இரட்சணிய நாள், இதிலே களி கூறுவலோ.